Hello friends, நமஸ்தே. Welcome to Hindi Pesalam. இன்னைக்கு வீடியோவில் ரொம்ப யூனிக்கான சென்டென்சஸ் பார்க்க போகிறோம். நான் இங்கே போயிருந்தேன், நான் வந்திருந்தேன், நான் பார்த்துருக்கிறேன், இந்த மாதிரிலாம் பேசுவோம் இல்லையா? இப்படிப்பட்ட தமிழ் வாக்கியங்களை ஹிந்தியில் எப்படி பேசுறதுன்னு கற்றுக்க போகிறோம். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளால் ரொம்பவே ஈஸியாக ஹிந்தியில் பேச முடியும். தொடர்ந்து நம்மளோட வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். உங்களோட ப்ராக்டிஸுக்கு தேவையான five hundred daily use sentences and five hundred very very important words, இந்த மாதிரி ரெண்டு பிடிஎஃப் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நான் சென்னை வந்திருக்கிறேன், இந்த மாதிரி பேசுவோம் இல்லையா? நான் சென்னை வந்திருக்கிறேன். இது எப்படி சொல்கிறதுனா, மே சென்னை ஆயாகும் அப்படின்னு சொல்லணும். நான் சென்னை வந்திருக்கிறேன் அப்படிங்கிறத மே சென்னை ஆயாகும் அப்படின்னு சொல்லணும். இந்த வாக்கியத்தை நீங்கள் நல்லா கவனிச்சீங்கன்னா இதில் ஆயா அப்படிங்கிற ஒரு பாஸ்ட் டென்ஸ் வேர்ப் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா நான் சென்னை வந்து ஆல்ரெடி வந்தாச்சு, வந்து அப்படிங்கிறதுக்காக இங்கே ஆயா அப்படிங்கிறத யூஸ் பண்ணியிருக்கோம். இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு நம்ம who use பண்ணியிருக்கோம். இந்த வாக்கியத்தில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் இருக்கிறோம், ஆனால் ஒரு செயலும் செய்யலை. அதனால இந்த வாக்கியத்தில் நம்ம ஹூ அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம். நான் சென்னை வந்து இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு மே சென்னை ஆயாகும் அப்படின்னு நம்ம சொல்லணும். இந்த வாக்கியத்தை ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் மே சென்னை ஆயி ஹூ அப்படின்னு சொல்லணும். பெண் பாலுக்கு நம்ம ஆயி அப்படின்னு சொல்லணும். நான் சென்னை வந்திருந்தேன், இப்போ பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறோம். நான் சென்னை வந்து இருந்தேன் அப்படின்னா மே சென்னை ஆயாத்தா அப்படின்னு சொல்லணும். ஒரு ஆண்பால் சொல்லும்போது மே சென்னை ஆயாத்தா அப்படின்னு சொல்லணும். தா அப்படின்னா இருந்தேன் அப்படின்னு அர்த்தம். நம்ம ப்ரெசன்ட் டென்ஸில் ஹை யூஸ் பண்ணுறோம் இல்லையா, பாஸ்ட் டென்ஸில் தா அப்படின்னு சொல்லணும். தா அப்படின்னா இருந்தேன் அப்படின்னு அர்த்தம். நான் சென்னை வந்திருந்தேன், மே சென்னை ஆயாத்தா அப்படின்னு சொல்லணும். இதை ஒரு பெண்பால் சொல்கிறதா இருந்தால் மே சென்னை ஆயி தீ அப்படின்னு சொல்லணும். ஆயி தீ அப்படின்னு சொல்லணும். நான் பரீட்சை எழுதியிருக்கிறேன். நான் பரீட்சை எழுதியிருக்கிறேன். இது எப்படி சொல்றதுன்னா மைனே பரீட்சா லிக்கி ஹே அப்படின்னு சொல்லணும். மைனே பரீட்சா லிக்கி ஹே அப்படின்னு சொல்லணும். நான் பரீட்சை எழுதி அப்படிங்கிறத மைனே பரீட்சா லிக்கி அப்படின்னு சொல்கிறோம். இருக்கிறேன் அப்படிங்கும்போது இந்த இடத்துல நம்ம who use பண்ணக்கூடாது, ஹை தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா இது ஒரு பெர்ஃபெக்ட் டென்ஸ். இந்த டென்ஸோட ஃபார்ம் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த ஹை அப்படின்னா தான் முடியணும். நம்ம போன சென்டென்ஸில் வந்து எந்த ஒரு செயலும் செய்யாமல் இருக்கும்போது நம்ம who use பண்ணணும்.
ஒரு இடத்துல இருந்தோம், இப்போ சென்னையில் போய் இருக்கிறோம். இதுக்கு நம்ம who use பண்ணலாம். ஆனால் இங்கே நான் பரீட்சை எழுதி இருக்கிறேன் அப்படிங்கும்போது ஹை தான் யூஸ் பண்ணணும். மேனே பரீட்சா லிக்கி ஹை அப்படின்னு சொல்லணும். ஏன் இங்கே லிக்கா சொல்லாமல் லிக்கி சொல்லியிருக்கோம் அப்படின்னா பரீட்சா அப்படிங்கிறது பெண்பால். இந்த வாக்கியத்தில் பரீட்சா அப்படிங்கிறதுக்கு பதிலாக நீங்கள் எக்ஸாம் அப்படின்னு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பரீட்சை எழுதி இருந்தேன் எப்படி சொல்லலாம்? நான் பரீட்சை எழுதி இருந்தேன் அப்படின்னா மைனே பரீட்சா லிக்கி தி அப்படின்னு சொல்லணும். மைனே பரீட்சா லிக்கி தி அப்படின்னு சொல்லணும். இது ஒரு ஆண்பால் சொல்லும் போதும் பெண்பால் சொல்லும் போதும் இப்படித்தான் சொல்லணும். ஏன்னா பரீட்சா அப்படிங்கிறது ஒரு பெண்பால். என்னுடைய நண்பன் என்னுடன் வந்திருக்கிறான். இந்த மாதிரி பேசுவோம் இல்லையா, என் ஃப்ரெண்டு என் கூட வந்திருக்கான். இதை ஹிந்தியில் எப்படி சொல்றதுன்னா மேரா தோஸ்த் மேரே சாத் ஆயா ஹே அப்படின்னு சொல்லணும். மேரா தோஸ்த் மேரே சாத் ஆயா ஹே அப்படின்னு சொல்லணும். மேரா தோஸ்த் அப்படின்னா என்னுடைய நண்பன், மேரே சாத் என்னுடன், ஆயா அப்படின்னா வந்து, இருக்கிறான் அப்படிங்கும்போது நம்ம ஹே அப்படின்னு யூஸ் பண்ணுறோம். என்னுடைய நண்பன் என்னுடன் வந்திருக்கிறான், மேரா தோஸ்த் மேரே சாத் ஆயா ஹே அப்படின்னு சொல்லணும். இது ஒரு பெண் சொல்லும்போது மேரி தோஸ்த் மேரே சாத் ஆயி ஹே, மேரி தோஸ்த் மேரே சாத் ஆயி ஹே அப்படின்னு சொல்லணும். என்னுடைய நண்பன் என்னுடன் வந்திருந்தான், பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறோம். என் ஃப்ரெண்டு என் கூட வந்திருந்தான். இது எப்படி சொல்லலாம்? மேரா தோஸ்த் மேரே சாத் ஆயா தா அப்படின்னு சொல்லணும். இது ரொம்ப சிம்பிள் தான். ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்கிறத நம்ம பாஸ்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸுக்கு கொண்டு வரும்போது கடைசியாக நம்ம அந்த ஹை எடுத்துட்டு தா யூஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். என்னுடைய நண்பன் என்னுடன் வந்திருந்தான் அப்படிங்கிறத மேரா தோஸ்த் மேரே சாத் ஆயா தா அப்படின்னு சொல்லணும். இது ஒரு பெண் சொல்லும்போது மேரி தோஸ்த் மேரே சாத் ஆயி தி அப்படின்னு சொல்லணும். நாங்கள் இந்த ஹோட்டலில் சாப்பிட்டிருக்கிறோம். இந்த மாதிரிலாம் பேசுவோம்ல, ஒரு டூர் போகும்போது சொல்லுவோம் நாங்கள் இந்த ஹோட்டலில் சாப்பிட்ருக்கோம், இந்த மாதிரி பேசுவோம் இல்லையா? இதை ஹிந்தியில் எப்படி சொல்கிறதுனா ஹம்னே is hotel மே காயா ஹே அப்படின்னு சொல்லணும். ஹம்னே அப்படின்னா நாங்கள் அப்படின்னு அர்த்தம். Is hotel மே அப்படின்னா இந்த ஹோட்டலில் அப்படின்னு அர்த்தம். காயா ஹே அப்படின்னா சாப்பிட்டிருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். நாங்கள் இந்த ஹோட்டலில் சாப்பிட்டிருக்கிறோம். ஹம்னே is hotel மே காயா ஹே அப்படின்னு சொல்லணும். நாங்கள் இந்த ஹோட்டலில் சாப்பிட்டு இருந்தோம். இது எப்படி சொல்லலாம்? ஹம்னே is hotel May காயா தா. ஹம்னே is hotel மே காயா தா அப்படின்னு சொல்லணும். நான் இந்த படத்தை பார்த்துருக்கேன், நான் இந்த படத்தை ஆல்ரெடி பார்த்துருக்கிறேன், இந்த மாதிரிலாம் பேசுவோம். நான் இந்த படத்தை பார்த்திருக்கிறேன். இதை ஹிந்தியில் எப்படி சொல்றதுன்னா மைனே ஏ மூவி கோ தேக்கா ஹே அப்படின்னு சொல்லணும். மைனே அப்படின்னா நான் அப்படின்னு அர்த்தம். ஏ மூவி அப்படின்னா இந்த படம், ஏ அப்படின்னா இந்த அப்படின்னு அர்த்தம். இது இந்த ரெண்டுக்குமே நம்ம ஏ யூஸ் பண்ணிக்கலாம். படத்தை அப்படிங்கிறத மூவி கோ அப்படின்னு சொல்லணும். மூவினா படம், மூவி கோ அப்படின்னா படத்தை அப்படின்னு அர்த்தம். பார்த்து இருக்கிறேன் அப்படின்னா தேக்கா ஹே அப்படின்னு சொல்லணும். மைனே ஏ மூவி கோ தேக்கா ஹே அப்படின்னா நான் இந்த படத்தை பார்த்திருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இதை பெண்பால் சொல்லும்போது மைனே ஏ மூவி கோ தேக்கி ஹே அப்படின்னு சொல்லணும். நான் இந்த படத்தை பார்த்திருந்தேன், நான் இந்த படத்தை பார்த்திருந்தேன் அப்படின்னா மைனே ஏ மூவி கோ தேக்கா தா அப்படின்னு சொல்லணும். நான் இந்த படத்தை பார்த்திருந்தேன் அப்படின்னா மைனே ஏ மூவி கோ தேக்கா தா அப்படின்னு சொல்லணும். பெண்பால் சொல்லும்போது கடைசியாக தேக்கா தாக்கு பதிலாக நம்ம தேக்கி தீ அப்படின்னு சேர்த்துக்கலாம். மைனே ஏ மூவி கோ தேக்கி தீ அப்படின்னு சொல்லணும். நான் அவனை பார்த்திருக்கிறேன், இந்த மாதிரி பேசுவோம் இல்லையா? நான் அவனை பார்த்துருக்கேன், நான் எங்கேயோ பார்த்துருக்கேன், இந்த மாதிரிலாம் பேசுவோம். இதில் நான் அவனை பார்த்திருக்கிறேன் அப்படிங்கிறத எப்படி ஹிந்தியில் பேசலாம்? நான் அவனை பார்த்திருக்கிறேன் அப்படின்னா மைனே உசே தேக்கா ஹே. மைனே அப்படின்னா நான், உசே அவனை, தேக்கா ஹே அப்படின்னா பார்த்து இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். நான் அவனை பார்த்திருக்கிறேன், மைனே உசே தேக்கா ஹே அப்படின்னு சொல்லணும். நான் அவனை பார்த்திருந்தேன், நான் அவனை பார்த்திருந்தேன் அப்படின்னா மைனே உசே தேக்கா தா அப்படின்னு சொல்லணும். மைனே உசே தேக்கா தா அப்படின்னு சொல்லணும். இது ஒரு பெண் பால் சொல்கிறதா இருந்தால் மைனே உசே தேக்கி தீ அப்படின்னு சொல்லணும். நான் செய்திருக்கிறேன் அப்படின்னா மைனே கியா ஹே, மைனே கியா ஹே அப்படின்னு சொல்லணும். மைனே அப்படின்னா நான், கியா அப்படின்னா செய்து, கர் அப்படிங்கிறதோட பாஸ்டன்ஸ், செய்து இருக்கிறேன் அப்படின்னா கியா ஹே அப்படின்னு சொல்லணும். நான் செய்திருக்கிறேன் மைனே கியா ஹே அப்படின்னு சொல்லணும். நான் செய்து இருந்தேன் அப்படின்னா மைனே கியா தா அப்படின்னு சொல்லணும். மைனே கியா தா, நான் செய்திருந்தேன் அப்படின்னு அர்த்தம். இந்த வாக்கியங்கள் எல்லாத்துலேயுமே நம்ம இந்த சுக்கா சுக்கி அப்படிங்கிறத நம்ம சேர்த்து சொல்லலாம்.
இப்போது நான் செய்து இருந்தேன் அப்படிங்கிறத மைனே கர் சுக்காத்தா அப்படின்னு சொல்லலாம். பெண்பால் சொல்லும்போது மைனே கர் சுக்கி தி அப்படின்னு சொல்லலாம். இந்த சுக்கா சுக்கி எங்கே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ஒரு பெர்ஃபெக்டாக முடியக்கூடிய ஒரு வாக்கியத்தில் இந்த சுக்கா சுக்கி அப்படிங்கிறத யூஸ் பண்ணணும். இன்றைக்கி நம்ம கற்றுக்கிட்டு இருக்க எல்லா வாக்கியத்திலையுமே நம்ம சுக்கா சுக்கி யூஸ் பண்ண முடியும். நான் செய்து இருக்கிறேன் அப்படிங்கிறத மைனே கர் சுக்கா ஹே அப்படி சொல்லலாம். நான் செய்து இருக்கிறேன் அதை ஒரு பெண்பால் சொல்லும்போது மைனே கர் சுக்கி ஹே அப்படி சொல்லலாம். நான் செய்து இருந்தேன் அப்படின்னா மைனே கர் சுக்காத்தா, மைனே கர் சுக்கி தி அப்படியும் சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. இந்த வீடியோவை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பேசும்போது ஹிந்தியை தாய்மொழியாக கொண்டவங்க கூட உங்களால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக கம்யூனிகேட் பண்ண முடியும். ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.